என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, என்னடா எடுத்தோடனே புதினா கொத்தமல்லி காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. இப்போ சிக்கன் தான் செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்தலாம். இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன், மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் சிக்கனுக்கு மேலேயே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபது நம்பருக்கு கிட்ட வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு முழு பூண்டை உரித்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன இஞ்சை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். சீரகம் கால் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். தயிர் கொஞ்சமாக எடுத்திருக்கோம். முந்திரி இந்த மாதிரி எடுத்து ஊற வச்சுருக்கோம் தண்ணியில். ஒரு பட்டை எடுத்திருக்கோம். உப்பு தேவையான அளவு எடுத்திருக்கோம். புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கோம். கருவேப்பிலை அதே அளவில் எடுத்திருக்கோம். கொத்தமல்லியும் அதே அளவில் எடுத்திருக்கோம். ஸோ மூணுமே சமமாக எடுத்திருக்கோம். ஒரு நான்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம், இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம் அதோடு சேர்த்து. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிள இருக்கிற மிளகு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஊற வச்ச முந்திரி ஒரு ஐந்து பல் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நான்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஸோ நல்லா ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு. ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா முழு முழுன்னு பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி அரைச்சிருக்கேன் எல்லாத்தையுமே. இதுதான். இப்போ தாளிப்பதற்கு நான் சஃபோலா ஆயில் தான் எடுத்திருக்கேன், எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சிடலாம். குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் அதோடு ஆட் பண்ணி பொரிச்சிக்கலாம். பட்டை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு கலரு கலரிடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துடலாம் இந்த மாதிரி. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். க்ரீன் கலரில் நேச்சுரலாக செய்ய போகிறோம். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கிடலாம். நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்காம பச்சை நிறத்தில் தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சிக்கனை க்ரீன் சிக்கன் தான் செய்ய போகிறோம். ஹரியாலி சிக்கன் சொல்லுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு சேர்ந்து நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன், மஞ்சத்தூள் எல்லாமே ஒன்றா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே ஒரு கலரு கலரிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் தான் எடுத்திருக்கேன். கர்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனுடைய ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துடலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான க்ரீன் சிக்கன் தான் செய்ய போகிறோம். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டும். எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. அப்படியே வேக வச்சிடலாம். ஸோ அனல் கம்மியாக வச்சுட்டு அப்படியே வேக வச்சு நல்லா ட்ரை பண்ணிக்கலாம் நம்ம எல்லாத்தையுமே. ஸோ ரெடி ஆகிடுச்சு. நான் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவும் டேஸ்டான நம்மளுடைய க்ரீன் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட. பொதுவாக புதினா கொத்தமல்லியெல்லாம் போடும்போது குழந்தைங்க எடுத்து வச்சுடுவாங்க ஓரமாக. இப்படி செய்யும்போது அதெல்லாம் ஓரமாக எடுத்து வைக்க மாட்டாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி சூப்பரான நம்மளுடைய சிக்கன் தான், க்ரீன் சிக்கன் தான். ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்குறோன்னா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.